கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தனர். நரசிம்மர் தாமாவை பார்த்து, தாமா, இவளுடைய வலிமையை உன்னால் உணர முடிகிறதா என்று கேட்டார். தாமா மிகவும் அமைதியாகவும் உணர்ச்சியே இல்லாதவரைப் போலவும் அங்கு அமர்ந்திருந்தார். அவர் என்ன யோசிக்கிறார் என்று யாராலும் கணிக்க முடியவில்லை. அங்கு நடப்பது அனைத்தையும் கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தார். அப்போது நரசிம்மரின் வார்த்தையை கேட்டவுடன் தாமா மெதுவாக திரும்பினார். பரவாயில்லை நரசிம்மா, நீ விழிப்போடுதான் இருக்கிறாய். அவளிடம் ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்பதை அதற்குள் கண்டுபிடித்து விட்டாய். நான் கூட உன் புலன்கள் எல்லாம் மரத்துப் போய் விட்டதோ என்று நினைத்தேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். அவளது உண்மையான வலிமையை உன்னால் உணர முடியாததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அவள் தன் சக்தியை மறைக்க ஒரு சிறப்பு நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கிறாள். அதனால்தான் யாராலும் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் அவளுடைய வலிமை நம்முடையதை விட சற்று குறைவு என்பதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். எனக்கு இப்போது இருக்கும் ஒரே கவலை அவள் முன்னால் நிற்கும் இளைஞனை பற்றிதான். அவன் அவளை கோபப்படுத்தி விடக்கூடாது. இல்லையெனில் அவள் ஒரு பேயாட்டம் ஆடிவிடுவாள் என்றார். வளையத்திற்குள் இருந்த பரமனின் பார்வை உத்ராவின் மீது விழுந்தது. தங்க ஒளியில் மரகத ரத்தினம் போல உடையணிந்து கருங்கூந்தல் அலைப்பாய வளையத்தின் மத்தியில் நின்று கொண்டிருந்த உத்ராவைக் கண்டு அங்கிருந்த இளைஞர் கூட்டம் மூச்சடைத்து நின்றது. சிலர் சண்டையை பார்க்க வந்தாலும் பலர் அங்கிருக்கும் பெண்களையும் ஆண்களையும் பார்க்கவே வந்திருந்தனர். அதனால் உத்ராவின் வருகை அவர்களை பிரமிக்க வைத்தது. பலர் அவளை பார்த்து மதிமயங்கத் தொடங்கினர். சிலர் உத்ரா, நீ என் மகாராணி என்று கத்த ஆரம்பித்தனர். உத்ராவின் பெயரை சொல்லி ஆரவாரம் செய்தனர். ஆனால் உத்ரா அவர்களில் ஒருவரை கூட பார்க்கவில்லை. அந்த கூச்சலை எல்லாம் புறக்கணித்துவிட்டு நூறு இருக்கைகளுக்கு மத்தியில் அமர்ந்திருந்த அபிமன்யுவை ஒரு கணம் திரும்பி பார்த்து மெலிதாக புன்னகைத்தாள். அப்பொழுது அபிமன்யுவும் உத்ராவைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். உத்ரா திடீரென திரும்பி பார்த்து புன்னகைத்தது அவனை ஏதோ செய்தது. அவன் சட்டென தன் பார்வையை திருப்பினான். அப்போதுதான் மொத்த கூட்டமும் தன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அபிமன்யு உணர்ந்தான். அவர்கள் ஏன் இவ்வளவு தீவிரமாக பார்க்கிறார்கள் என்று அவனுக்கு புரியவில்லை. ஒட்டுமொத்த கூட்டமும் ரசித்துக் கொண்டிருந்த ஒரு பெண் அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவனை மட்டும் பார்த்து புன்னகைத்தாள். எல்லோரின் பார்வையும் அவனை நோக்கிதான் போகும். அனைத்து கண்களிலும் கோபம் தெரிந்தது. அபிமன்யு அதை கவனித்தான். உத்ரா யதார்த்தமாக இதை செய்தாளா, இல்லை தன்னை மாட்டிவிட வேண்டுமென்றே செய்தாளா என அவனுக்கு புரியவில்லை. மேடையில் இருந்த பரமனும் இதை கண்டு பொறாமையிலும் கோபத்திலும் கொந்தளித்தான். அவன் திரும்பி அபிமன்யுவை பார்த்து, அபிமன்யு, முதலில் இவள், அப்புறம் நீ என்று கடுப்புடன் சொன்னான். அதை கேட்ட உத்ரா சிரித்தா. என்னை தோற்கடிக்க முடியும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தா தயவு செஞ்சு அது போறதுக்கு முன்னாடி சண்டைய ஆரம்பிச்சிரு. ஏன்னா அப்புறம் தப்பிக்க கூட நேரம் கிடைக்காது என்றார். அவள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அவளை சூழ்ந்திருந்த வெளிச்சம் இன்னும் பிரகாசமானது. அதை பார்த்த பரமனின் முகம் மெதுவாக மாறியது. அவன் அவள் மீது கொலைவெறியில் இருந்தான். கஜவீர நிலையின் மூன்றாவது கட்டத்திற்குள் நுழையவிருக்கும் ஒரு வலிமையான போர் வீரன் அவன். ஆனால் அவனது எதிரி உத்ரா தனது மிருகத்தின் முன்னால் இவனால் தாக்குப்பிடிக்க முடியாது, அதனால் தான் தனியாக சண்டை போடுகிறேன் என்று கூறினான். இது பரமனுக்கு பெரிய அவமானமாக இருந்தது. இந்த அவமானத்தை போக்க அவன் உத்ராவுக்கு வெறும் தோல்வி மட்டும் இல்லாமல் அதையும் மீறி ஒரு கடுமையான அடியை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். உத்ரா, நீ கெஞ்சி துடிக்கும் நேரம் வரும் பார் என்று ஆத்திரத்தோடு கூறினான். அதற்கு உத்ரா சிரித்தாள். <laughs> வாய்ப்பே இல்லை, உன்னையும் இந்த இரண்டு கழுதையையும் சமாளிக்க நான் போதும் என்றாள். அதைக் கேட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த கூட்டம் வெடித்து சிரித்தது. பரமா, சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவ உன் மானத்துல பாதிய வாங்கிட்டா. மீதியை காப்பாத்தணும்னா அவளை எப்படியாவது தோற்கடிச்சிரு என்று கூட்டத்தில் இருந்து குரல்கள் வந்தது. சுற்றியுள்ளவர்களின் சிரிப்பை கேட்க கேட்க பரமனின் முகம் சிவந்தது. அவனுக்கு அருகில் இருந்த கொரில்லாவும் கொலைவெறி கொண்டது. அந்த கொரில்லா ஒரு தெய்வீக மிருகம் அல்ல, ஆனால் அது கொஞ்சம் தனி சிறப்பு வாய்ந்த மிருகம். அதன் வலிமையும் அதன் உடலில் இருக்கும் கவசமும் அதை மூர்க்கமான மிருகமாக காட்டியது. காட்டிற்குள் அது எதிர்த்து நின்றால் எதிரே இருக்கும் மிருகங்கள் மரணத்திற்கு தயாராகும். அவ்வளவு மதிப்பும் பயமும் பெற்ற அந்த மிருகத்தை உத்ரா கோபப்படுத்தினார். ஆனால் ஒரு சண்டையின் முதல் கட்டம் இதுதான். எதிராளியின் மனநிலையை சீர்குலைத்தால் சண்டையில் பாதி வெற்றி நமக்குத்தான். பரமன் தனது கொரில்லாவிற்கு சைகை செய்தான். இருவரும் ஒன்றாக சேர்ந்து தாக்க முடிவு செய்தனர். பரமனின் உடலில் இருந்து ஒரு இருண்ட ஒளி வெளிப்பட்டது. அப்போது அவனுக்கு பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. அது அவனது தோழன் பாரியின் குரல். பரமன் தனது கோபத்தை அடக்கிக் கொண்டு திரும்பி பார்த்தான். பாரி அவனை பார்த்து, பரமா, என்னதான் கோபம் இருந்தாலும் அவளை அதிகமாக காயப்படுத்திடாத. என்ன இருந்தாலும் அவ ஒரு பொண்ணு, அதை மறந்துடாத என்று ஏளனமாக சிரித்தான். பாரியின் குரலை கேட்டு உத்ரா சிரித்துக் கொண்டே, பரமா, உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. அதனால முதல் அடியை நீயே துவங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி என்னை தாக்குறதுக்கு வாய்ப்பே கிடைக்காது என்றான். அதை கேட்டதும் மேடையில் இருந்த பெரியவர்கள் திகைத்து போய் ஒருவரை ஒருவர் திரும்பி பார்த்தனர். யோகர் விரக்தியுடன், இந்த பொண்ணுக்கு என்ன பைத்தியமா? அவள் வலிமையானவள்தான், நான் ஒப்புக்கொள்கிறேன். அவளுடைய தங்க ஒளியைக் கண்டு நான் கூட ஆச்சரியப்படத்தான் செய்தேன். ஆனால் அவள் முன்னால் நிற்பது ஒரு வெறித்தனமான மிருகம். அது அவ்வளவு ஆபத்தானது என்பதை அவள் புரிந்து கொள்ளவில்லை என்றார். அப்போது வெறிக்கொண்டு கொரில்லா கர்ஜித்தது. அதன் உடல் மெதுவாக விரிவடைந்து இன்னும் பெரிதாக மாறத் தொடங்கியது. சில நொடிகளில் சுமார் இருபத்தைந்து அடி உயர ராட்சத கொரில்லாவாக மாறியது. அது உத்ராவை நோக்கி நடந்து வந்தது. அது எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் முழு அரங்கமும் அதிர்ந்தது. அதன் உடலை சுற்றியுள்ள கருப்பு ஒளி மேலும் மேலும் அடர்த்தியாக அது பார்க்கவே பயங்கரமாக தெரிந்தது. அதை பார்த்ததும் அபிமன்யுவின் முகம் கவலையில் சுருங்கியது. உத்ரா, கவனமாயிரு, அவனுக்கு வெறி பிடிச்சிருச்சு. முதல் அடி கொடூரமாயிருக்கும், எப்படியாவது தப்பிச்சிரு என்று கத்தினான். அதை கேட்ட உத்ரா லேசாக சிரித்தா. அடுத்த நொடியில் அவள் கண்கள் தங்க நிறத்தில் மின்னின. கொரில்லாவின் வேகம் அதிகரித்தது. அதன் காலடி சத்தம் அரங்கம் முழுவதும் எதிரொலித்தது. அதை சுற்றியுள்ள இருண்ட ஒளி அடர்த்தியாகி அதை ஒரு நகரும் அரக்கனைப் போல காட்டியது. அபிமன்யுவின் கவலை அதிகரித்தது. அதை கவனித்த துருவன், நண்பா, கவலைப்படாதே, அவள் உத்ரா, அவள் உன்னையும் என்னையும், ஏன் மூத்த யோகரையும் கூட தோற்கடிப்பாள். பொறுத்திருந்து பார் அவள் விளையாட்டை. இன்று அவள் வெறித்தனமாக இருக்கிறாள். அது ஏன் என்றுதான் தெரியவில்லை என்றான். இதற்கிடையில் பரமன் தனது சக்தி வாய்ந்த முத்திரையை செயல்படுத்த துவங்கினான். இது ஒரு போர் அல்ல, போட்டி மட்டுமே என்று அனைவரும் அறிவார்கள். ஆனால் அவன் உண்மையான போரில் ஈடுபட்டதைப் போல ஒரு கொடிய தாக்குதலுக்கு தயாரானான். அவனது சக்தி அதிகரிக்க அதிகரிக்க அரங்கத்தின் வெப்பநிலை மெதுவாக உயர்ந்தது. அவன் கையிலிருந்து தீப்பிழம்புகள் வெளியே பாய ஆரம்பித்தன. அதைக் கண்டு அருணபதி பதட்டம் கொண்டான். பரமா, இது ஒரு போட்டி, போரல்ல என்று கத்தினான். ஆனால் அது மிகவும் தாமதமானது. பரமன் ஏற்கனவே தனது தாக்குதலை கொடுத்து விட்டான். யோகர் அருணபதியை பார்த்து, இனி நம்மால் எதுவும் செய்ய முடியாது. அந்த பெண் எப்படியாவது அதை தடுக்க வேண்டும். இல்லையெனில் அவள் படுகாயமடைவாள் என்று வருத்தத்தோடு கூறினான். பரமன் முழு வேகத்தில் தாக்கினான். அவனது ஒவ்வொரு அடியும் இடியாய் திரண்டு உத்ராவை நோக்கி சென்றது. கூட்டத்தில் இருந்தவர்கள், அது இரட்டை தாக்குதல், பரமனுக்கு வெட்கமே இல்லை, ஒரு பெண் மீது அவன் எப்படி இரட்டை தாக்குதலை பயன்படுத்தலாம் என்று கத்த ஆரம்பித்தனர். அரங்கில் தனியாக நின்ற உத்ரா அதைக் கண்டு துளியும் கவலைப்படவில்லை. அதற்கு பதிலாக அவள் தனது சக்தியை மேலும் மேலும் உயர்த்தினாள். அரங்கத்தை சுற்றியுள்ள பாறைகள் நடுங்கத் தொடங்கின. அது தரையில் இருந்து பீக்கப்பட்ட செடி போல மேலே உயர்ந்தது. அது காற்றில் பறந்து வளையத்திற்குள் இருந்த அவளை நோக்கி பாய்ந்து வந்தது. வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு கொரில்லாதான் அந்த பாறைகளை வரவழைக்கிறது என்று தோன்றியது. இரட்டை தாக்குதல் உத்ராவின் மீது இறங்கவிருந்த போது உத்ரா தனது தங்க ஒளியுடன் அந்த பாறைகளை அம்புகளைப் போல செலுத்தினான். காற்றை கிழித்துக் கொண்டு பாய்ந்த பாறைகள் இரட்டை தாக்குதல் மீது மோதியது. இரண்டு தாக்குதலும் வெடித்து சிதறியது. காற்றில் தூசியும் புகையும் பறந்தது. அரங்கத்தில் இருந்த அனைவருக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. வளையத்தை புகை மூடியிருந்ததால் என்ன நடக்கிறது என்பதை யாராலும் பார்க்க முடியவில்லை. இறுதியாக தூசி அனைத்தும் களைய சில நிமிடங்கள் ஆனது. தூசி களைந்த போது உத்ரா நின்று கொண்டிருந்த இடத்தில் கொரில்லா கையச்சு இறங்கியிருப்பதை அனைவரும் கண்டனர். ஆனால் உத்ராவை எங்கும் காணவில்லை. அந்த இடத்தில் உடைந்த பாறைகளின் குவியல் மட்டுமே இருந்தது. கூட்டம் திகைத்துப் போய் முழு அரங்கத்தையும் தங்கள் கண்களால் தேடத் தொடங்கியது. ஆனால் அந்த குழப்பம் ஆரம்ப நிலை வீரர்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் மட்டும்தான் இருந்தது. வலிமையான வீரர்களுக்கு அந்த கல்குவியலில் ஒரு வலுவான சக்தி மறைந்திருப்பதை உணர முடிந்தது. யாரோ ஒருவர் உள்ளே உயிருடன் காயமின்றி இருப்பதை அவர்களால் உணர முடிந்தது. கொரில்லாவும் குழப்பத்துடன் பின்வாங்கி சுற்றி முற்றி பார்த்தது. அந்த சமயத்தில் பாறைகள் அதிரத் துவங்கியது. அதற்குள் இருந்து தங்க நிறத்தில் விரிசல்கள் ஏற்பட்டது. அந்த விரிசல்கள் பெரிதாகி பாறைகள் வெடித்து சிதறியது. வெடித்த அந்த பாறையின் மத்தியில் தங்க நிறத்தில் கொஞ்சம் கூட காயமடையாமல் சிரித்தபடி நின்றாள் உத்ரா. அந்த தாக்குதல் அவளை துளிக்கூட பாதிக்கவில்லை. அதை பார்த்ததும் கொரில்லாவின் முகத்தில் அதிர்ச்சி நிறைந்திருந்தது. ஆனால் பரமனது தாக்குதல் இன்னும் முடியவில்லை. அவன் காற்றில் குதித்து தனது கையை இறுக்கி உத்ராவின் வயிற்றை நோக்கி ஒரு குத்தை வீசினான். அந்த தாக்குதல் அவள் மேல் விழுவதற்குள் உத்ரா மேலே தாவி குதித்து பரமனின் முன்னால் வந்து இறங்கினான். அவனது கையை இடது கையால் பிடித்து மடக்கி வலது கையால் அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான்.
அவன் சரிந்து விழுந்து உருண்டு கொண்டே போய் சுவரில் மோதினான். தரையில் சரிந்து கிடந்த பரமனை பார்த்த கொரில்லா பயத்தில் நடுங்க ஆரம்பித்தது. அது உத்ராவை நோக்கி திரும்பிய போது தங்க நிறத்தில் பிரகாசிக்கும் ஒரு கை அதன் வாயில் மோதியது. கொரில்லாவின் கூர்மையான பற்கள் உடைந்து விழுந்தன. அது வலியால் அலறி துடித்துக் கொண்டே காற்றில் பறந்தது. பரமனுக்கு அருகில் உள்ள சுவரில் மோதி தரையில் சரிந்தது. அதை பார்த்த அனைவருக்கும் ஒரு நொடி உலகமே உறைந்து போனது. உத்ராயன் மகாராணி என்று கத்திய வாயெல்லாம் வார்த்தை வராமல் மூடிக்கொண்டது. அவர்கள் தலைக்குள் ஒரு எண்ணம் மட்டுமே ஓடியது. இந்த அழகிற்குள் இப்படி ஒரு ஆபத்து இருக்கிறது. இப்போது அனைவருக்கும் ஒரு கேள்விதான் இருந்தது. யார் இந்த பெண் என திகைத்து போய் அமைதியாய் அமர்ந்தனர். ஆரவாரம் செய்த கூட்டத்தில் இருந்து ஒரு குரல் வரவில்லை. வெற்றி பெற்ற உத்ரா எதுவும் பேசாமல் அமைதியாக நடந்து சென்று அபிமன்யுவின் அருகில் அமர்ந்தார். அபிமன்யுவும் பேச்சு வராமல் உறைந்து போய் நின்றான். அவன் பார்வை முழுக்க உத்ரா மீதே இருந்தது. உத்ரா அவனை பார்த்து, என்னாச்சு, ஏன் இப்படி பார்க்கிற என்று கேட்டான். அபிமன்யு அதிர்ச்சியுடன், அது பூமி தத்துவ தாக்குதல் தானே, அதை எப்படி நீ பண்ண? நீ ஐம்பூதத்துல பூமியின் சக்தியை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டியா என்று குழப்பமும் ஆச்சரியமும் நிறைந்த கண்களோடு கேட்டான். உத்ரா யாரென்று அபிமன்யு கண்டுபிடிப்பானா? அவள் பூமியின் சக்தியை பெற்று விட்டாளா? உத்ராவின் உண்மையான சக்தி என்ன? இந்த போட்டியில் உத்ராவை விட அபிமன்யு வலிமையானவன் என காட்டுவானா? அனைத்து பதில்களுடனும் இந்திரஜித் தி டிவைன் வாரியரின் அடுத்த எபிசோட் பாக்கெட் எஃப்எம்மில் மட்டும். உத்ராவின் அற்புதமான ஆட்டத்தை பார்த்த அபிமன்யு பிரமித்து போனான். அவன் அவளை பார்த்து, நீ பூமி மூல சக்தியை கட்டுப்படுத்துவதில் தேர்ச்சி பெற்றாயா என்று கேட்டான். அதற்கு உத்ரா சிரித்துக் கொண்டே, <laughs> இல்ல, ஆனா அதுக்கு நிகரான சக்தியை வெளியேத்துற ஒரு சக்தி வாய்ந்த நுட்பத்தை நான் கத்துக்கிட்டேன். என்கிட்ட ஒரு வேத புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்துல இருந்து கத்துக்கிட்டதை வச்சுதான் நான் பூமியோட சக்தியை செயல்படுத்தினேன். ஒருவேளை உனக்கு அது மேல ஆர்வம் இருந்தா அதை உனக்கு கத்து தர்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சாதாரணமாக சொன்னாள். அவளுடைய முகபாவனை அமைதியாகவும் நேர்மையாகவும் இருந்தது. அவள் பொய் சொல்லவில்லை என்பதை உறுதியாக கூற முடியும். அங்கிருந்த கூட்டத்தில் பலரது கண்கள் உத்ரா மற்றும் அபிமன்யு மீதே பதிந்திருந்தது. பலர் அதை கண்டு எரிச்சல் அடைந்தனர். அந்த சமயத்தில் ஒரு மென்மையான குரல், வாழ்த்துக்கள் உத்ரா, நீ போட்டியில் வென்றாய். ஆனா உன் தெய்வீக மிருகத்தை பார்க்க முடியாமல் போனது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கு என்று கூறியது. அபிமன்யுவும் உத்ராவும் நிமிர்ந்து பார்த்தனர். இளவரசி ருக்மிணி அவர்கள் முன் நின்று கொண்டிருந்தாள். இளவரசியின் வருகையை அவர்கள் இருவருமே கவனிக்கவில்லை. உத்ரா புன்னகையுடன் அவளை பார்த்து, இளவரசிக்கு என் தெய்வீக மிருகத்தின் மீது ஏன் இவ்வளவு ஆர்வம் என்று புரியவில்லை. ஆனா உங்களால மட்டுமில்ல, இங்கு இருக்க யாராலையும் அதை பார்க்க முடியாது. உண்மையை சொல்ல போனா அதை வர வைக்கிற அளவுக்கு எனக்கு தேவையும் ஏற்படல. அதை சமாளிக்கிற அளவுக்கு ஆளும் இங்க இல்லை என்று கர்வத்தோடு கூறினாள். உத்ராவின் தொனி மென்மையாக இருந்தது. ஆனால் அவள் கண்களில் ஒரு தங்க ஒளி மின்னியது. ருக்மிணியும் தன் கர்வம் குறையாமல், அப்படியா? அப்படின்னா உன்னோட முழு சக்தியையும் காமிக்கிற மாதிரி ஒரு சண்டையை நான் பார்க்கணும். யாருக்கு தெரியும், அடுத்த சுற்றுல நம்ம ரெண்டு பேரு கூட ஒருத்தரை ஒருத்தர் எதிர்த்து நிக்கிற நிலைமை வரலாம் என்றாள். அதை கேட்ட உத்ரா சிரித்தாள். <laughs> அப்படி ஒண்ணு நடந்தா நீங்க கவலையப்பட வேணாம் இளவரசி. உங்களுக்கும் உங்க பூச்சிக்கும் ஒரு கௌரவமான தோல்வியை நான் கொடுப்பேன். ஆனா உங்க பெருமையை மட்டும் என்னால பாதுகாக்க முடியாது. அதுக்காக நான் இப்பவே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் என்று ஏளனமாக சொன்னாள். அதை கேட்டதும் ருக்மிணியின் முகம் மாறியது. அவள் உடலில் இருந்து சக்தி திரண்டு நிற்கத் தொடங்கியது. ஆனால் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் உத்ராவின் தங்க ஒளியும் திமிரி நின்றது. இரண்டு பெண்களும் இப்படி வெடித்து எழுவதைக் கண்ட அபிமன்யு கொஞ்சம் பதட்டப்பட்டான். அவன் நிலைமையை சரி செய்ய வேண்டுமென்றே இருமினான். பின்னர் அமைதியான குரலில், எல்லாரும் நம்மளதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்றீங்கன்னு தெரிஞ்சுதான் செய்றீங்களா என்று அவர்கள் இருவருக்கும் மட்டும் கேட்கும்படி கேட்டான். அந்த நேரத்தில் யோகர் அடுத்த போட்டிக்கான ஆட்களை அழைத்தார். பெயர்கள் அறிவிக்கப்பட்டவுடன் ஒரு போர் வீரன் அதிவேகமாக வளையத்திற்குள் பாய்ந்தான். அவன் மிக வேகமாக பாய்ந்தான். பெரும்பாலான மக்களால் ஒரு கருப்பு நிழல் பாய்வதைத்தான் பார்க்க முடிந்தது. அடுத்த நொடி அந்த போர் வீரனும் அவனது மிருகமும் வளையத்திற்குள் இருந்தன. வளையத்திற்குள் வந்த பிறகுதான் அது தரணியும் அவனது கருப்பு புலியும் என அனைவருக்கும் தெரிந்தது. அவனது போட்டியாளராக துருவனின் நண்பனான குமரனும் அவனுடைய டிராகன் இறக்கை சிலந்தையும் அறிவிக்கப்பட்டது. தரணி குமரனை பார்த்து, என்ன சண்டைக்கு தயாரா என்று பெருமையோடு தன் பக்கத்தில் இருந்த கருப்பு புலியை தடவியபடி கேட்டான். குமரன் கொஞ்சம் கூட பயமின்றி, எல்லாத்துக்கும் தயார்தான் என்று அவன் கூறி முடிக்கும் முன் புலி பாய ஆரம்பித்தது. கருப்பு புலி முன்னோக்கி பாய்ந்து சென்று தனது கூர்மையான நகத்தால் சிலந்தியை தாக்க ஆரம்பித்தது. அதன் ஒவ்வொரு வீச்சிலும் கருப்பு நிற மூடு பனி பறந்தது. அந்த இடமே கருப்பு நிற மூடு பனியால் மூடப்பட்டது. யாராலும் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை பார்க்க முடியவில்லை. ஆனால் உள்ளுக்குள்ளே சிலந்தையின் டிராகன் இறக்கை புலியில் கூர்மையான நகத்திடம் அடிவாங்கிக் கொண்டிருந்தது. இதை பார்த்துக் கொண்டிருந்த அபிமன்யு, என்ன மாதிரியான தாக்குதல் இது? அவன் என்ன மாதிரியான சக்தியை பயன்படுத்துகிறான் என்று பதட்டத்துடன் கேட்டான். உத்ரா முகம் சுளித்து, அது சாதாரணமான சக்தி இல்லை. தரணியும் அவனோட கருப்பு புலியும் அவங்க ஆத்மாக்களை இணைக்கிற முதல் கட்டத்தை தாண்டிட்டாங்க. அதனால தரணியால அந்த புலியோட சக்தியை பயன்படுத்த முடியும். அந்த புலி காற்றோட சக்தியை கொண்டது. தரணியும் காற்றோட சக்தியை பயிற்சி செய்யறவன் தான். அதனால அவன் வேகம் இப்ப இரட்டிப்பா மாறி இருக்கு. ஆனா ஆத்மாவை இணைக்கிறதுக்கு ஒரு விசேஷ நுட்பம் இருக்கு. அது எப்படி அவனுக்கு கிடைச்சதுன்னு தான் எனக்கு தெரியல என்று குழம்பினான். உடனே அபிமன்யு, ஏன் அந்த நுட்பம் அவ்வளவு சிறப்பானதா என்ன என்று ஒன்றும் தெரியாமல் கேட்டான். உத்ரா அவனை பார்த்து, உன்கிட்ட இருக்க அக்னி கிரந்தம் எவ்வளவு சிறப்பானதோ அவ்வளவு சிறப்பானது அவனோட வாயு வேதம். எனக்கு தெரிஞ்சு வாயு வேதத்துல மூணு நிலை இருக்கு. அந்த மூணையும் அவன் முடிச்சா அவன் தாக்குதல்கள் எல்லாம் ரொம்ப ஆபத்தானதா இருக்கும். அதுக்கப்புறம் ஏழு சக்கரங்களை திறந்த கஜவீரன் கூட அவனை எதிர்த்து போராட தடுமாறுவான் என்று ஆச்சரியத்தோடு கூறினான். அப்படியா என்று அபிமன்யு வியப்புடன் கேட்டான். அப்போது உத்ரா வேகமாக அவன் பக்கம் திரும்பி, உனக்கு ஒன்று தெரியுமா? அவன் சக்திக்கு ஒரு பலவீனம் இருக்கு. நெருப்பு அக்னி தான் வாயுவோட எதிரி. அக்னி மூலகம் சம்பந்தமான தாக்குதலை அவனை நோக்கி தொடுத்தா அவன் தடுமாற ஆரம்பிப்பான். நெருப்ப வச்சு அவனை முழுசா அடக்கிடலாம் என்று ஆர்வத்துடன் கூறினான். அந்த சமயத்தில் கருப்பு புலி குமரனின் சிலந்தியை இடைவிடாமல் தாக்கிக் கொண்டிருந்தது. சிலந்தி வேறு வழியே இல்லாமல் பின்வாங்க ஆரம்பித்தது. திடீரென்று ஒரு கருப்பு மூடு பனி குமரனை நோக்கி பாய்ந்து வந்தது. அது அவனை மூழ்கடிக்கும் வேளையில் அவனது சிலந்தி பாய்ந்து வந்து அதன் வலையை பயன்படுத்தி குமரனை கட்டி இழுத்து சென்றது. அதனால் குமரன் தப்பித்தான். தப்பி சென்ற குமரன் தான் நின்று கொண்டிருந்த இடத்தை பார்த்தான். அந்த இடத்தில் ஒரு பெரிய குழி போல கருப்பு நிழல் தோன்றியது. அந்த குழி கிட்டத்தட்ட பதினைந்து அடி ஆழம் இருக்கும். நொடிப்பொழுதில் அவன் அதில் இருந்து தப்பித்தான். மூச்சிரைத்தபடி குமரன் தரணியை பார்த்தான். மறைமுக தாக்குதல், இதுதான் உன் உண்மையான பலமா என்று கத்தினான். அதற்கு தரணி, முட்டாளே, இது போர்க்களம், விளையாட்டு மைதானம் இல்ல. அதனால எதிர்பாராததை எதிர்பார் என்று சிரித்தான். தரணி மீண்டும் முன்னோக்கி பாய்ந்தான். குமரனும் வேகமாக எழுந்தான். அவனது சிலந்தையும் தாக்குதலுக்கு தயாரானது. அது தன் சிலந்தி வலையை அம்புகளைப் போல தரணியை வீசிக்கொண்டே இருந்தது. ஆனால் தரணியை சுற்றி இருந்த கருப்பு மூடு பனியை தொட்டவுடன் அந்த சிலந்தி வலை காற்றில் புகையாய் கரைந்தது. தரணி வெற்றி புன்னகையுடன் குமரனை பார்த்து, இது மாதிரி விளையாட்டுத்தனமான தாக்குதலை வச்சுக்கிட்டா நீ என் கூட சண்டை போட வந்த? இந்த சண்டையை இதுக்கு மேல கொண்டு போன அது எனக்கு அசிங்கம். இனிமே இந்த சண்டையை என்னால தொடர முடியாது. நான் என் உண்மையான சக்தியை பயன்படுத்தினா உன்னால இங்கிருந்து உயிரோட வெளியே போக முடியாது. அதனால நல்லா யோசிச்சு முடிவெடு என்று ஏளனமாக கூறினான். அரங்கத்தில் அமர்ந்திருந்த பெரியவர்கள் அனைவரும் இதை கண்டு முகம் சுளித்தனர். ஆனால் ஒரே ஒரு பெண்ணின் முகத்தில் மட்டும் சிரிப்பு தோன்றியது. அது அருந்ததி. இதைத்தான் உன்னிடமிருந்து எதிர்பார்த்தேன். வேதத்தை இவ்வளவு துரிதமாக கற்றுக்கொண்டாய். உண்மையிலேயே நீ நல்ல சீடன்தான் <laughs> என்று குரூரமாக சிரித்தாள். அதை கேட்டதும் உத்தமராயர், நரசிம்மர் மற்றும் தாமா விரக்தியடைந்தனர். அவர்கள் அதிருப்தியுடன் வளையத்தில் இருந்த தரணியை பார்த்தனர். அவன் சண்டையிடாமல் திமிரோடு நின்று கொண்டிருந்தான். உடனே யோகேந்திரன் அவர்களை பார்த்து, போட்டியை நிறுத்த வேண்டும் என்றால் ஒருவர் பின்வாங்க வேண்டும். பின்வாங்குவது ஒன்றும் தவறான செயல் அல்ல.
அதனால் பின்வாங்கும் எண்ணம் இருந்தால் விலகிக் கொள்ளலாம் என்றார். அருந்ததியின் சீடன் தரணி மிகவும் ஆபத்தான நுட்பங்களை பயன்படுத்துகிறான் என்பதை அனைவரும் அறிந்திருந்தனர். அது அங்கிருக்கும் அனைவரையும் கவலையடைய செய்தது. அதனால் இந்த சண்டையை இப்போது நிறுத்திவிட வேண்டும் என்று யோகர் நினைத்தார். அதனால் குமரனை பின்வாங்கும்படி மறைமுகமாக கூறினார். ஆனால் அதற்கு குமரன் பதிலளிக்கும் முன் தரணி மற்றொரு சக்தி வாய்ந்த தாக்குதலை தொடுத்தான். இருளின் மூடுபனி என்று அவன் கர்ஜித்தான். அடுத்த கணம் புயல் காற்று கிளம்புவதைப் போல அவனுக்கு பின்னால் இருந்து கருப்பு நிற மூடுபனி ஒன்று வெகுண்டு எழுந்தது. முழு அரங்கமும் கருப்பு மூடுபனியால் நிரம்பியது. பலருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. அந்த மூடுபனி குமரனை தாக்கி அந்த வளையத்தை முழுவதுமாக மூடியது. குமரன் மூச்சுவிட சிரமப்பட்டான். வளையத்திற்குள் என்ன நடக்கிறது என்று யாருக்கும் தெரியவில்லை. இருவரில் யார் யாரை அடிக்கிறார் என்று எதுவும் புரியவில்லை. அப்போது ஒருவன் மட்டும் வளையத்தில் இருந்து வெளியேறினான். வெளியேறுபவன் தோல்வியுற்றவனாக கருதப்படுவான். அனைவரும் அது குமரனாக இருக்கும் என்று எதிர்பார்த்த போது தரணி வெளியேறினான். அது அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. அப்படியென்றால் குமரன் வெற்றி பெற்றானா என்று அனைவரும் ஆச்சரியத்துடன் அங்குமிங்கும் தேடினர். ஆனால் குமரனை எங்கும் காணவில்லை. பவானி வேகமாக முன்னேறிச் சென்று அந்த மூடு பனியை கலைக்க ஒரு வலுவான நுட்பத்தை செயல்படுத்தினான். ஆனால் அவளால் கூட அதை கலைக்க முடியவில்லை. இதை பார்த்த தாமா துரிதமாக தன் சக்தியை பயன்படுத்தி ஒரு சூறாவளியை வரவழைத்தார். அந்த சூறாவளி மூடு பனியை கிழித்து ஒரு நொடியில் அதை விழுங்கியது. மூடு பனி நீங்கியதும் போர்க்களம் அனைவர் கண்களுக்கும் தெளிவாக தெரிந்தது. குமரன் தரையில் மயக்கமடைந்து கிடப்பதை அனைவரும் கண்டனர். அதை பார்த்ததும் பலரும் அவனை நோக்கி ஓடி வந்தனர். தாமா கூட அரங்கத்தில் இருந்து வேகமாக பறந்து வந்து போர்க்களத்தில் இறங்கி அவனை சோதிக்க ஆரம்பித்தான். அதைக் கண்ட அபிமன்யு கோபத்தில் வெகுண்டு எழுந்தான். தரணி, இது போர் அல்ல, சாதாரண போட்டி என்று கத்தினான். அதற்கு தரணி ஏளனத்துடன், ஆமா போட்டிதான், அதுல பங்கேற்க கூட உன் நண்பனுக்கு தகுதி இல்ல. அவன் முன்னாடியே தோல்வியை ஒத்துக்கிட்டு இருக்கணும். காலம் தாழ்த்தினது அவன் தப்பு என்று அலட்சியமாக சொன்னான். அதற்கு அபிமன்யு, நீ உன்னை அவ்வளவு பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா உன் பலத்தை என்கிட்ட காட்டு என்று கத்தினான். அபிமன்யு கண்களில் மின்னல் தெரிந்தது. அந்த நொடியில் தரணியின் கருப்பு புலி அபிமன்யுவை நோக்கி பாய்ந்தது. அதைக் கண்ட சராயு அபிமன்யுவின் கையில் இருந்து வெளியே பாய்ந்தது. தனது வாளை சுழற்றி அந்த புலியை சாட்டையால் அடிப்பதைப் போல அடித்தது. அந்த சத்தம் அரங்கில் இருந்த அனைவர் காதையும் கிழித்தது. கருப்பு மேகங்களுக்குள்